அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்புமிக்க சகோதரர்களே, எங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ் தாலாவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக, இன்றைய என்னுடைய இந்த காணொளி மூன்று தலைப்பின் கீழ் தாங்கி வருகின்றது. முதலாவது தலைப்பு என்னவென்றால், அதாவது இந்தியா நாட்டின் ஹைதராபாத் பகுதியிலிருந்து உம்ரா கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி சென்ற 43 பேர் சென்ற வாகனம் விபத்துக்குள்ளாகி அதில் பயணித்த 42 பேர் உயிரிழந்த கொடூரமான ஒரு சோகமான ஒரு சம்பவம் பதியப்பட்டிருக்கின்றது. அவர்கள் மக்காவில் மஸ்ஜிதுல் ஹராத்தில் தனது வழிபாடுகளை முடித்துக்கொண்டு மதீனா நோக்கி செல்லும் போது அவர்கள் பிரயாணம் சென்ற வாகனம் பெட்ரோல் ஏற்றிச் சென்ற வாகனத்துடன் நேருக்கு நேர் மோதியதில் 42 பேர் ஷஹீதான செய்தி எங்கள் அனைவரின் காதுகளை எட்டியது. இந்த சம்பவம் சவுதி நேரப்படி நேற்று இரவு 11 மணி 25 நிமிடம் அளவில் இந்த சம்பவம் கொடூரமான கோரமான விபத்து நடைபெற்றிருக்கின்றது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹும் வரஹம்ஹும் வ ஆஃபிஹிம் வ அஃப்வான்ஹும். அதே போல இரண்டாவது செய்தி என்னவென்றால், எங்களுக்கு தெரியும், எங்களுடைய நாட்டில் அறகலை ஏற்பட்டு எங்களுடைய நாட்டு ஜனாதிபதியை வீட்டுக்கு அனுப்பின சம்பவம் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு ஞாபகம் இருக்கின்றது. முதலாவது உலகத்தில் அறகலை செய்து ஒரு நாட்டுடைய அரச தலைவரை வீட்டுக்கு வழி அனுப்பிய துரத்திய, அரச மாளிகையிலிருந்து துரத்திய ஒரு சம்பவம் முதலாவது உலகத்தில் பதியப்பட்டதென்றால் எங்களுடைய நாடு. அதற்கு பின்னால் பங்களாதேஷில் நடைபெற்றது தெரியும். பங்களாதேஷில் ஆட்சி கதிரையில் அமர்ந்த ஷேக் ஹசீனா அவர்கள். இந்த ஷேக் ஹசீனா யார்? முஜிபுர் ரஹ்மான், முன்னாள் போராளி முஜிபுர் ரஹ்மான் அவர்களின் மூத்த புதல்வி, 78 வயதான ஷேக் ஹசீனா. இந்த ஷேக் ஹசீனா 1996 முதல் பிரதமராக இருந்து வந்திருக்கின்றார். அதாவது 4 தடவைகள் பிரதமராக இருந்து வந்திருக்கின்றார்கள்.
கடந்த வருடம் அரசாங்கத்துக்கு எதிராக நடைபெற்ற போராட்டத்தில் 1400க்கும் அதிகமான மாணவ மாணவிகள் அதே போல போராட்டக்காரர்களை படுகொலை செய்தார் என்ற குற்றத்தின் அடிப்படையில் இந்த தண்டனையை பங்களாதேஷ் குற்றவியல் நீதிமன்றம், கிரிமினல் கோர்ட், இவருக்கு மரண தண்டனை என்ற ஒரு தீர்ப்பளித்திருக்கின்றது. இவர் அதே போல முன்னாள் உள்துறை அமைச்சர் Asad Khan, IGP, police inspector general Abdullah Mamun அவர்களும் இந்த குற்றச்சாட்டில் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றார்கள். பொதுமக்களின் எதிர்ப்பை ஈடு செய்ய முடியாததன் காரணமாக 2024 8ஆம் மாதம் 5ஆம் திகதி ஷேக் ஹசீனா, பங்களாதேஷுடைய முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு தப்பி ஓடினார்கள். அதன் பிறகு இப்பொழுது மரண தண்டனை என்ற தீர்ப்பு அவர்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கின்றது. மூன்றாவது சம்பவம் என்னவென்றால், எங்களுக்கு தெரியும், எங்களுடைய நாட்டில் இலங்கையில் 3ஆம் திகதி 11ஆம் மாதம் எங்களுடைய நாட்டில் நடைபெற்ற ஒரு சாதியின் மரண சம்பவம் சம்பந்தமாக எல்லோரும் பேசிக்கொண்டு வருகின்றார்கள். உண்மை சரி, பேச வேண்டும், உண்மை கண்டறியப்பட வேண்டும். உலமாக்கல் என்ற வகையில் அது மத்ரஸாவில் நடைபெற்ற ஒரு விடயத்தை உலமாக்களாகிய நாங்களும் பேசுகின்றோம். ஆனால் ஒரு சிலர்கள் என்ன செய்கின்றார்கள், உலமாக்கள் யாரும் பேசுகின்றார்கள் இல்லையே, அதாவது நான் தான் இந்த விடயத்தை இரண்டாவதாக பேசிய ஒரு நபராக இருக்கலாம். ஆலிமாக இருந்து கொண்டு நான் மறைக்கவில்லை. உண்மை கண்டறியப்பட வேண்டும். குற்றம் செய்தால் யாரும் தண்டனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நியாயமும் எங்களுடைய கோரிக்கையும். எது சரி எது பிழை என்பது கண்டறியப்பட வேண்டும். குற்றம் நடந்தால் அது குற்றம்தான், குற்றமாக தான் பார்க்கப்பட வேண்டும். நீதி நியாயம் பேசப்பட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? என் மகள் திருடினாலும் கையை வெட்டுவேன் என்ற மார்க்கம்தான் எமது தூய இஸ்லாமிய மார்க்கம். வத்தளை இஸ்மத் சகோதரர் இஸ்மத்துக்கு பிறகு.